بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடராக எமது பாடங்களை படிப்பதற்கு விளங்கிக் கொள்வதற்கு அருள் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு, ஏற்கனவே நாங்கள் தொழுகையுடைய அர்கான் ஸலா என்ற தலைப்பிலே தெளிவாக பேசியிருக்கின்றோம். அந்த தலைப்பின் இறுதியாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி அத்தஸ்லீம், தொழுது தொழுகையின் முடிவிலே சலாம் கூறுதல் சம்பந்தமாக தெளிவாக கூறியிருக்கின்றோம். இருந்தும் தொழுகையின் அர்க்கான்கள் ஃபர்லுகள் என்னங்கிறதை சுருக்கமாக, முதலாவது அல் கியாம் அல் குத்ரா, சக்தி உள்ளவர்கள் நின்று தொழுதல். இரண்டாவது தக்பீரத்துல் ஹராம், முதல் தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று கூறுதல். இரண்டாவது மூணாவது கிராத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுதல். நாலாவது ருக்கு செய்தல். ஐந்தாவது ருஃபு ருக்குவிலிருந்து உயர்ந்து உயர்ந்து நிற்றல். ஆறாவது சுஜூத் செய்தல். பின்னர் இரண்டு சஜிதாக்களுக்கு மத்தியிலே உட்காருதல். எட்டாவது இரண்டாவது சுஜூது செய்தல். ஒன்பதாவது கடைசி அத்தஹியாத் இருத்தல். பத்தாவது அஸ்ஸலாத்து அலன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபி தஷஹுதுல் அஹீர், பிந்திய தஷஹுதிலே நபிகளார் மீது ஸலவாத்து கூறுவது. இதையும் இமாம் அஹ்மது ஹம்பல் அவர்கள் ஃபர்ல் என்ற கருத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். பதினோராவது அத்தர்தீபைன் அர்கான், அர்கான்களுக்கு மத்தியிலே ஒழுங்கு பிரவா ஒழுங்கு பிரகாரமாக செய்தல். யாராவது சுஜு ருக்கு செய்வதற்கு முன்னால் சுஜூது செய்தால் தொழுகை சிகத்தாகாது. ஆகவே அர்கான்கள் தர்த்தீபாக ஒன்றன் பின் ஒன்றாக செய்ய வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்வதோடு, பன்னிரெண்டாவது அர்கான்களிலே அமைதியாக அமைதியை பேணுதல் என்ற செய்தியோடு, கடைசியாக அத்தஸ்லீம் சலாம் கூறுதல். தொழுகையின் முடிவிலே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா, இரண்டாவது சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று கூறுதல். இந்த இரண்டும் ஃபர்லா என்பதிலே ஹிலாஃப் இருந்தாலும் வஸஹீஹு அன்ன தஸ்லீமத்தைனி கில்தாஹுமா ருக்குனுன், மிக சரியான கருத்தின்படி இரண்டு சலாம்களும் ஃபர்ல் ருக்குனாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகவே நாங்கள் தொழுகையிலே ஃபர்லான சுன்னத்தான தொழுகைகளிலே அவை இரண்டுக்கும் இடையூறு செய்யாமல் இரண்டு சலாமையும் கூறுவதுதான் மிக சரியான கருத்து என்பதை இவ்விடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.